Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான மிகப்பெரிய உதவி உன் சாயப்பா உன் வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறது. அதை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா உன் இல்லம் தேடி பல நல்லதொரு செய்திகளை சொல்வதற்காக உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறேன். கவலையின்றி கவனமாக கேள். புத்துணர்ச்சி நிச்சயமாக கிடைக்கும் என் செல்லமே. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று ஒரு 3 முறை பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள். உனக்கு தற்காலிக ஆதரவு தரும் நிகழ்வுகள் உனக்கு பிற்காலத்தில் தீமை தரக்கூடியதாக இருந்தால் அப்படிப்பட்ட ஆறுதல் உனக்கு வேண்டவே வேண்டாம். எந்த ஒரு காலத்திலும் தீமை தராத ஒரு ஆறுதல் என்னுடைய நாமம் சாயி சாயி என்று. மனம் கவலையில் இருக்கும்போதும் செயல்களில் கவனமாக இரு. எல்லா ஆறுதலும் தீர்வல்ல. எனவே புரிந்து நடந்து கொள். வாழ்க்கையில் நீ செல்ல வேண்டிய தூரம் அதிகம். அதை அடைய நல்ல வழியை தேர்ந்தெடுத்து செல்வாயாக என் செல்லமே. நீ ஏதோ மனக்குழப்பத்தில் இருக்கிறாய். என்னை மனதில் நினைத்து கொண்டு ஒரு முடிவை எடு. நிச்சயமாக எல்லாம் சரியாகும். என்னுடைய ஆலயத்திற்கு வந்து காண முடியவில்லையே என்று கவலை வேண்டாம் என் செல்லமே. பசியில் இருக்கும் ஓர் ஆதரவற்றவருக்கு பசியை போக்கினாலே நானே உன்னை காண ஓடோடி வருவேன் உன் சாயப்பா. நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். கவலைப்படாதே. நீ மனமுடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு அதிகம். அதை நீ இரக்கமில்லாத மனிதர்களிடம் காட்டாதே. உனக்காக என் மனவாசல் என்றும் திறந்திருக்கும் என் செல்லமே. என்னுடன் உன் சுக துக்கங்களை பகிர்ந்து கொள். என்னுடன் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கொள். உன் சுமைகளை சுமக்க உன் சாயப்பா நான் தயாராக இருக்கிறேன் என் செல்லமே. வாழ்க்கையில் கஷ்டம் இல்லாத மனிதர்கள் இந்த பிரபஞ்சத்தில் யாருமே இல்லை. மனதை வருத்தி கொள்வதுதான். நாம் தான் உன் மனதை திடமாக வைத்துக்கொள். எதுவுமே நிரந்தரமில்லாத இந்த வாழ்க்கை உன் எண்ணம் போல் வாழ்க்கை வாழு. மன நிம்மதியுடன் வாழப்பழகு. கஷ்டம் என்ற வார்த்தைக்கு இடம் தந்து விடாதே. மகிழ்ச்சியுடன் வாழப்பழகு. கண்டவர்கள் கண்டதை பேசுவார்கள். காதில் வாங்கிக் கொள்ளாதே என் செல்லமே, காதில் வாங்கிக் கொள்ளாதே. எந்த ஒரு தருணத்திலும் உன் வாழ்க்கையில் நீ எல்லாவற்றையும் இழந்த பிறகு இன்னும் ஒரு முயற்சியில் நம்மால் வெல்ல முடியாதா என யோசிப்பவர்களுக்கு நிச்சயம் மாபெரும் வெற்றி கிடைத்தே தீரும் என்பது நிதர்சனமான உண்மை. ஆம் செல்லமே, உனக்கு இட்ட கட்டளையை ஏற்று செய்து முடி. முதலில் உன் சாயப்பா செய்து உனக்காக செய்து உனக்காக நான் இட்ட கட்டளையை ஏற்று உடனே செய்து முடி, மறந்து விடாதே. ஆம் செல்லமே, இன்றைய நாள் தொட்டு 6 நாட்களில் நிச்சயமாக என் பரிபூர்ண அருள் உனக்கு கிடைக்கும் என் செல்லமே. அதன் பிறகு என்னுடைய ஆலயத்திற்கு எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். கண்ணீர் மல்க ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி சொல்ல என்னுடைய ஆலயத்திற்கு என் செல்லப்பிள்ளை நீ ஓடோடி வருவாய். என் மனம் உடையும் போதெல்லாம் தவறாமல் என் கண்முன்னே தோன்றி தரிசனம் தந்து விடுகிறார்களே சாயப்பா என்று ஆறுதலாய் இருக்கின்றீர்களே என்று எப்பொழுதும் என்னை மனமுருக நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இருக்கும் என் செல்லப்பிள்ளைக்கு நான் நிச்சயமாக கண்டிப்பாக உதவி செய்யாமல் இருப்பேனா என்ன? நிச்சயமாக என்னுடைய அருள் வாக்கு என்றும் உனக்கு கிடைக்கும் என் செல்லமே. உன்னை சுற்றி நல்ல விதமாக எல்லாம் நடப்பதற்கான சூழல் எப்பொழுதோ தொடங்கிவிட்டது. ஆனால் என் செல்லப்பிள்ளை இப்பொழுதுதான் அதை நீ உணர்கிறாய். உனக்கு நல்ல நேரம் பிறந்து விட்டது. இனி நடக்கவிருக்கும் அனைத்தும் உன்னை மென்மேலும் உயர்வடையச் செய்யும். கவலைப்படாதே. இந்த நொடி நீ என்னை பார்க்கிறாய் என்றால் உன் ஒவ்வொரு கனவும் இனி நிறைவேறப் போகிறது என்பதை உணர்ந்து கொள். உன் லட்சியம் அனைத்தையும் உன் சாயப்பா நிச்சயமாக நிறைவேற்றுவேன். இது என்னுடைய சத்திய வாக்கு என் செல்லமே. ஆகவே நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். இன்று இரவுக்குள் உன் விதி மாறக்கூடிய அளவில் திடீர் திருப்பம் உடனே வரும். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் அருள் வாக்கு. உன்னை கெடுக்க பலர் இருந்தாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவனை நான் நிறுத்துவேன். எனது தீவிர பக்தனை ஒருபோதும் நிலைகுலைய விடமாட்டேன். உனக்காக நான் உன் சாயப்பா எந்த ரூபத்திலும் வந்து 1000 கரம் கொண்டு உன்னை காப்பேன். நீண்ட நாட்களாக தீராத ஒரு பிரச்சனையை தீர்த்து வைக்கப் போகிறேன். உனக்கு சந்தோஷம்தானே? உன் வாழ்வை கலங்கடித்த அந்த பிரச்சனைக்கு முடிவு என்னிடமிருந்து உனக்கு கிடைக்கும். இந்த முறை என்னுடைய ஆலயத்திற்கு வரும்போது நீ விரும்பிய வரத்தையும் நான் அளிப்பேன். அந்த பிரச்சனைகளை சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே சமாளித்து முடித்து விடுவாய். அந்த வினைகளை நேர்மறையாக நீ கடக்க முயற்சி செய்ததன் விளைவாக அந்த பிரச்சனை சம்பந்தமாக நீயே வேண்டிய வரத்தை உனக்காக நான் வழங்கப் போகிறேன். கவலைப்படாதே.
நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? வாழ்க்கையில் எப்பொழுதும் பொறுமையாக இரு. எவ்வளவு பெரிய புயலாக இருந்தாலும் அது ஒரு சில மணி நேரங்களில் கடந்து விடுகிறது அல்லவா? அதே போலத்தான் எவ்வளவு பெரிய துயரமாக இருந்தாலும் அது ஒரு சில நாட்களில் அல்லது ஒரு சில நிமிடங்களில் கடந்துவிடும். கவலைப்படாதே, இதுவும் கடந்து போகும் என் செல்லமே. உனக்கு எவ்வளவு ரூபாய் கடன் இருக்கு என்று உன் மனதில் நினைத்து கொண்டு சாயி சாயி என்று பதிவிடு. நீ எதிர்பாராத பணம் நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து சேரும். உன் கடன் முழுவதும் அடையும் என் செல்லமே. ஆகவே நீ மனம் உடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு அதிகம். அதை இரக்கமில்லாத மனிதர்களிடம் காட்டாதே. என் மானவாசல் என்றும் திறந்திருக்கும். என்னுடன் சுக துக்கங்களை பகிர்ந்து கொள். உன் சுமைகளை நான் சுமக்க தயாராக இருக்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. உண்மையில் வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம்தான். அந்த பயணத்தில் சில இடங்களில் வலிமிக்கதாகத்தான் இருக்கும். அந்த நேரத்தில் மட்டும் உன் மனம் தளர்ந்துவிடக்கூடாது. நிச்சயம் அந்த நேரம் பலவீனமாக்காது, உனக்கு பக்குவத்தை மட்டுமே தரும். சில விஷயங்களை நீ புரிய வைக்கவே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் இருக்கும், நடக்கும். உன் மனதை மட்டும் குழப்பி விடாதே. உனக்கான பொற்காலம் இப்போதே தொடங்கிவிட்டது. சில தடங்கல்களினால் உன் குடும்பத்தினால் ஏற்பட்ட மனசங்கடங்கள் அனைத்தும் உன்னுடைய பிரார்த்தனையால் வென்று விட்டாய் என் செல்லமே. நீ உன் சாய்பாபாவின் அறிவுரையை கேட்டு பிரிந்த பாசமான உன் உறவை அன்பால் தக்க வைத்துக்கொள். இனி நீ குடும்பத்தோடு ஒற்றுமையாக, நலமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக இருப்பாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.